எதுலையுமே முயற்சிக்காம இருக்கிறவங்க முட்டாளுங்களுக்கு சமம். அதனால முயற்சி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைய மகிழ்ச்சியா கொண்டு போறதுக்கு தான் ஆசைப்படுறோம். அந்த ஒரு பயணத்துல நம்ம சொந்த வாழ்க்கையிலையும் சரி, தொழில் வாழ்க்கையிலையும் சரி பல முயற்சிகளை எடுத்துக்கிறோம். அதுல சில விஷயங்கள்ல வெற்றியை சந்திப்போம், அதே சமயம் தோல்வியையும் சந்திப்போம். எந்த மாதிரியான ஒரு புது செயலை தொடங்கும் போதும் அது மொத கட்டத்துல மலைப்பாதான் தெரியும், அதாவது சோம்பேறித்தனம் வரும். ஆனா அதே வழக்கமா பண்ணும்போது முயற்சிகளோட விளைவா அது ஈஸியா மாறிடும். முயற்சி பண்ணாம இருக்கிறவங்க முட்டாளுங்களுக்கு சமம்னு சொல்றாங்க. உழைப்பின்றி ஊதியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணரணும். முடியாது, ஆகாது அப்படிங்கிற சொற்களை நம்ம வாழ்க்கையில இருந்து எடுத்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே முழு ஈடுபாடோட இருக்கும்போது எப்பவுமே வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ணா முடியாததுன்னு எதுவுமே இல்லை. நம்மளால நிச்சயமா இதை பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்படும் போது நம்மளுக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் ஏற்படுற தோல்விகளுக்கும் விடாமுயற்சினால மட்டும்தான் பதிலடி கொடுக்க முடியும். தவறுகளை திருத்திக்கிட்டு செயல்கள்ல மறுபடியும் இறங்கி அதுல முழுமையை காண முயற்சி பண்ணணும். முழு அர்ப்பணிப்போட பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றியே கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. அதுல எட்டு மணி நேரம் தூக்கத்துக்கு போனாலும் மீதி இருக்கிற பதினாறு மணி நேரத்தை நம்ம ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும். தொழில் வாழ்க்கைக்கும் சரி, குடும்ப தேவைக்கும் சரி தேவையான நேரத்தை திட்டமிட்டு ஒதுக்குறது நல்லது. தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து தொடர்ந்து முயற்சித்து தான் பார்ப்போமே அப்படின்ற எண்ணம் தான் வெற்றிக்கான அடிப்படை அப்படின்னு சொல்றாரு. ஒரு தோல்வி ஏற்பட்ட உடனே நம்ம தொடர்ந்து முயற்சிக்காம இருக்கிறது தப்பு. இது பலவீனமா ஆக்கிறோம். ஒவ்வொரு சாதனையாளர்களும் எவ்வளவோ சோதனைகளை சந்திச்சிருப்பாங்க. அரசியல், ஆராய்ச்சி, இலக்கியம், இசை இந்த மாதிரி எந்த துறைகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க புகழ் அடையிறதுக்கு முன்னாடி அவங்க எத்தனையோ முறைகளை தோல்விகளை பார்த்துருப்பாங்க. அவங்க அந்த நேரத்துல சோர்ந்து போய் உட்கார்றதில்ல. தோல்விகள் வந்து நம்மளை பக்குவப்படுத்துற ஆயுதமா தான் பார்க்கணும். அது காலப்போக்குல அனுபவங்களா மாறிடும். ஒரு செயலை எடுத்துக்கிட்டா அந்த செயல்ல ஏற்கனவே வெற்றி பெற்றிருப்பாங்களே, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தேடி படிக்கணும். அதை ஒரு கருவியை எடுத்து செயல்படும் போது அது இன்னும் சுலபமா இருக்கும். முயற்சி முயற்சி இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையை மாத்திர ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதனால இனியாவது முயற்சியை வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு அடித்தளம் அப்படிங்கிறத உணர்ந்து செயலாற்றுவோம். வாழ்க்கையில தொடர்ந்து வெற்றி நடை போடுவோம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முயற்சியை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவங்கள் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த ஒரு விஷயமே தானா கிடைக்காது, முயற்சி பண்ணா மட்டும்தான் கிடைக்கும். அதை மட்டும் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.